Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 77ஆம் சங்கீதம் 19-20 வசனங்கள். Psalms 77 verses 19 and 20. உமது வழி கடலிலும் உமது பாதைகள் திரண்ட தண்ணீர்களிலும் இருந்தது. உமது காலடிகள் தெரியப்படாமற் போயிற்று. மோசே ஆரோன் என்பவர்களின் கையால் உமது ஜனங்களை ஒரு ஆட்டு மந்தையைப் போல வழி நடத்தினீர். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, பாதை தெரியாவிட்டாலும் பாதையில் நடத்துகிறவர் யார் என்று உங்களுக்கு தெரிய வேண்டும். மறுபடியும் சொல்லுகிறேன், பாதை தெரியாவிட்டாலும் பாதையில் நடத்துகிறவர் யாரென்று உங்களுக்கு தெரிவதாக. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. பிரியமானவர்களே, நாம் போகிற பாதை நமக்கு தெரியாம போகும். இஸ்ரவேல் ஜனங்கள் காலடி தெரியலை, ஆண்டவருடைய வழி எங்க இருக்குன்னு தெரியலை. இப்படி தான் நம்முடைய பாதைகள் இருக்கும். கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல தெரியும். சுற்றில என்ன நடக்குது, நான் போகிற பாதை என்ன, நமக்கு அது தெரியாது. உங்களுக்கு இந்த காலைவேளையிலே கர்த்தர் கொடுக்கிறதான ஆலோசனை, உங்களுடைய பாதைகள் தெரியாமல் இருக்கலாம். அதனால பாதை தெரியலையே பாதை தெரியலையேன்னு சொல்லி நீங்கள் கலங்க வேண்டாம். பாதையில் நடத்துகிறவர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சா போதும். அதை கர்த்தர் இந்த காலைவேளையிலே உங்களுக்கு வெளிப்படுத்துவாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் ஆமேன் என்று சொல்லி, ஆண்டவரே என்னை நடத்துகிறவர் யார் என்று நான் அறிந்து கொள்ள வேண்டும். என் கரம் பிடித்து நடத்துகிற தேவன் யார் என்று நான் அறிந்து கொள்ள வேண்டும். The route may not be clear. பாதை வேண்டுமானாலும் கொஞ்சம் அரசல் புரசலா அப்படி இப்படி தெரியலாம். ஆனால் என்னை நடத்துகிறவர் யார்? யோபு சொல்றான்ல, நான் போகும் பாதையை நீர் அறிவீர். ஏன்னா யோபுக்கே அந்த பாதை தெரியல. ஒரு ஒரு நாளும் அவர் மாற்றத்தை எதிர்பார்த்து உட்கார்ந்திருக்கிறார். ஆனால் மாறுதல்கள் நடக்கலை. அது இன்னும் ஆங்கிலத்தில் சொல்லுவோம், moving from bad to worse. அதாவது ஒரு பாதையாகிய மாற்றத்திலிருந்து இன்னொரு மாற்றமாக தான் போதே ஒழிய அந்த பாதையில் அவர் எதிர்பார்க்கிற முன்னேற்றமே இல்லை. ஆனால் ஒன்று, அந்த பாதையில் நடுவிலே நடத்தி கொண்டு வருகிற கர்த்தரை யோபு அறிந்தார். இந்த காலை வேளையிலும் நீங்களும் நானும் அவரை நல்லா அறிந்து கொள்ளுவோம். பாதையை தான் நம்ம எப்போதுமே கேட்போம். ஒவ்வொரு ஜெபத்தில், ஆண்டவரே எனக்கு வழி காட்டுங்க ஆண்டவரே, பாதையை காட்டுங்க ஆண்டவரே. இந்த காலை வேளையில் நீங்கள் அப்படி ஜெபிக்காம, எந்த பாதையில் நீங்கள் நடத்தினாலும் பாதையை பற்றி எனக்கு கவலை இல்லைப்பா, ஆனால் பாதையில் நடத்துகிற நீர் இடத்துல உண்டு, அது எனக்கு போதும். அந்த நம்பிக்கையை மாத்திரம் ஆழமாக பெற்றுக்கொள்ளுங்க. ஈசாக்கு ஆபிரகாமோடு போகிறார். போகும்போது அவர் ஒரு காரியத்தை கேட்கிறார். நாம் எங்கே போகிறோம், என்ன செய்ய போகிறோம், பலி செலுத்த போகிறோம், ஆட்டுக்குட்டி எங்கே? இந்த கேள்வியெல்லாம் ஈசாக்குக்குள்ளே இருக்குது. இப்போ ஈசாக்குக்கு அங்கே போய் நீந்தாப்பா பலியே ஆக போகிறேன்னு தெரிஞ்சால் ஈசாக்கோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்? அது நமக்கு தேவையே இல்லை. அவர் போகிற பாதை, எங்கே போய் படுக்க வைக்க போகிறாரு, அங்கே எங்கே கட்ட போகிறாரு, அதை பற்றி ஈசாக்குக்கு கவலை இல்லை. நான் ஈசாக்குக்கு ஒன்று தெரியும், என்னோடு கூட நடந்து வந்து கொண்டிருக்கிறார்ல ஆபிரகாம், அவர் என் தகப்பன். இந்நாள் வரைக்கும் என்னை காப்பாற்றி போஷித்து நடத்தி இந்த நேரம் வரைக்கும் மகனே மகனேன்னு சொல்லி என்னை கூட்டு வர்றார்ல எங்கள் அப்பா, அந்த அப்பா என்ன ஒருபோதும் சாக விட மாட்டார். அந்த அப்பா என்ன ஒருபோதும் நடத்தாமல் விட மாட்டார். அந்த அப்பா என்ன ஒருபோதும் கைவிட மாட்டார். இந்த நிச்சயம் ஈசாக்குக்குள்ள இருந்துச்சு. அதே போலதான் இந்த காலை வேளையில நமக்குள்ள ஆண்டவர் அந்த நிச்சயத்தை தருகிறார். அவரை நடத்துகிறவரை மாத்திரம் பாருங்க, அவர் கரத்தை மாத்திரம் பிடித்து கொள்ளுங்க. அவர் யாருன்னு தெரிஞ்சா போதும். பாதை எந்த பாதையா இருந்தாலும், அது நல்ல பாதையா இருந்தாலும், கடினமான பாதையா இருந்தாலும், கோணலான பாதையா இருந்தாலும், எப்படிப்பட்ட பாதையா இருந்தாலும் அதை மாற்றி செவ்வையாய் கொடுக்கிற ஒரு தகப்பன் என்னோட உண்டு. ஆமென். நீங்கள் ஆமேன்னு சொல்லி அவரை மாத்திரம் உறுதியாக பற்றி கொள்ளுங்க. பவுல் அப்போஸ்தலன் அப்படிதான் சொல்றாரு. எனக்கு ஒரு ஒரு ஊர்லேயும் என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் ஒன்று மாத்திரம் எனக்கு தெரியும், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். அந்நாள் வரைக்கும் நான் ஒப்புவித்ததை அவர் காத்துக்கொள்வார். இன்னார் அந்நாள், இது ரெண்டு தான் நமக்கு தேவை. ஆண்டவரை யாருன்னு நல்லா கண்டுகொள்ளுங்க. ஒருபோதும் டவுட் பண்ணாதீங்க, ஒருபோதும் சந்தேகிக்காதீங்க. உலகத்தில் இருக்கிற அனைத்து மனுஷர்களை காட்டிலும், எல்லா தேவர்களை காட்டிலும் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் உங்களோடு உண்டு. அதில் நம்புங்க. ரெண்டு, அந்நாள், அது எந்த நாள்? நம்முடைய ஓட்டம் முடியும் நாள். அது வரைக்கும் அவர் எந்த பாதையில் நடத்தினாலும் அவர் கூட இருக்கிறபடினால் கலங்காதீங்க, பயப்படாதீங்க. தைரியமாக இந்த நாளிலும் எந்த பாதையை வச்சிருந்தாலும் தைரியமாக சொல்லுங்க, நடத்துகிற தேவன் பெரியவர். பாதை மோசமாக இருந்தாலும் அதை மாற்றித்தர அவர் வல்லவர். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் எங்களுக்கு நீர் கொடுத்த இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். பாதை தெரியாமல் போனாலும், காலடி தெரியாமல் போனாலும், மோசே ஆரோன் கையினால் உம்முடைய ஜனங்களை ஆட்டு மந்தையை போல நடத்துனீங்களப்பா, அந்த தேவனை நாங்கள் பார்க்குறோம். அவர் யாருன்னு உம்முடைய பிள்ளைகள் இன்னும் அறியட்டும் ஆண்டவரே. யாரெல்லாம் அந்த காலவேளையில் ரொம்ப குறைவுகளில் குழந்தையா பலவீனமாக இருந்தாங்கன்னா நீர் யார் என்று சொல்லி அவங்க அறிந்து கொள்ளட்டும். உம்முடைய வல்லமையை, உம்முடைய மகிமையை, உம்முடைய கனத்தை அவர்கள் அறிந்து செயல்பட எங்கள் தேவன் உதவி செய்வீராக. பாதைகள் எப்படி இருந்தாலும் பாதையில் நடத்துகிற எங்கள் தேவன் பெரியவர் என்பதை மாத்திரம் நாங்கள் உணர்ந்து அந்த தேவனை மாத்திரம் நாங்கள் பற்றி கொண்டு நடக்க எங்களுக்கு பலன் தாரும். யாராகிலும் இந்த காலை வேளையில் உம்மீது சந்தேகம் இருந்தால், தங்களுடைய அழைப்பை குறித்தோ நோக்கத்தை குறித்தோ சந்தேகம் இருந்தால் கர்த்தரதை மாற்றி நீர் அந்நாள் மட்டும் நடத்த வல்லவர் என்கிற உரிமையோடு நடக்க உதவி செய்யும். அந்த பலனை இந்த காலைவேளையில் கொடுத்தபடியால் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். துதி கன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. உங்களை அந்த தேவன் பாதையிலே செவ்வையாய் நடத்துவார். ஆமென்.